மழை தூறும் கேரளா கிராமம் ஒன்றில் பழமையான நீலகண்டன் மாளிகை என்ற வீடு இருந்தது. நூற்றாண்டு பழமையான அந்த வீடு பசுமை மரங்களால் சூழப்பட்டு வெளிப்பட இயலாத மர்மத்தை வெளிக்காட்டியது. இவ்வீடு ஏன் காலியாக இருந்தது என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் எல்லோரும் பத்திரமாக தவிர்ப்பார்கள். ரமணன் ஒரு புகைப்படக் கலைஞர். கேரளாவில் உள்ள மர்மமான இடங்களை புகைப்படமாக பதிவு செய்வதே அவரது பணி. ஒரு நாள் அவன் நீலகண்டன் மாளிகையைப் பற்றி கேள்விப்பட்டான். பயப்படாமல் கேமராவை எடுத்துக்கொண்டு நேராக அங்கு சென்றான். வீடு வெளியே இருந்துதான் பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் இருந்தது தெரிந்தது. சுவர் மீது கொட்டிய பசும்பச்சை பூஞ்சைகள், முறிந்த ஜன்னல்கள், காற்றில் பிசைந்த மரமோசமான வாசனை. அவன் உள்ளே நுழைந்ததும் ஒவ்வொரு அடியும் மரச்சப்தத்துடன் ஒலித்தது. இங்கு உண்மையில் யாரும் இல்லையா என்ற சந்தேகம் தோன்றியது. ஆனால் அவன் கேமராவை எடுத்து வேலை ஆரம்பித்தான். முதல் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தது. பிறகு மேல் மாடியில் ஏதோ ஓடுவது போன்ற சத்தம். பின்னர் ஓர் அறையிலிருந்து மெதுவாக இசைக்கப்படும் மெட்டும் சங்கீதம். அவன் அங்கு சென்றபோது ஒரு பழைய வாத்திய கருவி தானாகவே இசைக்கப்படுவது போலிருந்தது. அதன் பின் ஒரு பெண்ணின் நிழல் தெரிந்தது. வெள்ளைச் சட்டை, நீண்ட கூந்தல், முகம் மட்டும் தெளிவாக தெரியவில்லை. அவள் மெதுவாக அறையில் நுழைந்தாள். ரமணன் நெருங்க முயன்றபோது அவளது குரல் கேட்டது. நான் இங்கிருந்து போக முடியல, என்னை விட்டுடாதே. அவன் அதிர்ச்சியடைந்து கதவை நோக்கி ஓடினான். ஆனால் கதவுகள் தானாக பூட்டப்பட்டிருந்தன. அவனை அந்த வீட்டில் முடக்கியது போல் இருந்தது. அவன் ஒரு பழைய புத்தக கண்ணாடி கட்டையை திறந்தான். அங்கு பழைய செய்தி கட்டுரைகள். அவற்றில் ஒன்றில் 1928 நீலா பள்ளி ஆசிரியையாக இருந்தவர் மாணவரால் தவறாக புகார் கூறப்பட்டதால் தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி. அவள்தான் அந்த நிழல். அவளது ஆத்மா இன்னும் விடுதலையில்லாமல் அங்கே அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் மீண்டும் அவளது குரல், என் உண்மை யாரும் கேட்கவில்லை, நீயாவது கேளு. அவளது நிழல் அருகில் வந்ததும் அவளது கண்களில் கண்ணீர். ரமணன் அவளது உண்மையை உலகிற்கு தெரியப்படுத்தும் முடிவை எடுக்கிறான். வீடியோவை வெளியிடுகிறான். அதற்குப் பிறகு அவள் குரலும் காணாமலாயிற்று. அந்த வீடும் இன்று அமைதியாகவே இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு மழை வரும் இரவும் அந்த வீடிலிருந்து மெதுவாக ஒரு சங்கீதம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.